வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நல்ல நல்ல வீடியோலாம் போடுறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நல்ல தகவல் தான் தரணும்னு ஆசைப்பட்றேன். தருமை ஆதீனம் கோவிலுக்கு ஒரு முறை நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனையோ நன்மைகள் பிறக்கும், எத்தனையோ கஷ்டங்கள் தீரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தருமை ஆதீனம் அவர் செய்கிற அந்த பூஜைகள், பரிகாரங்கள், அங்க உள்ள கட்டுப்பாடுகள், அவரை சந்திக்க வர பக்தர்கள், தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை கோவில்களிலும் இருந்து இவருக்கு வாழ்த்து சொல்ல வராங்க. இங்க உள்ள காட்சிகள் அனைத்துமே நமக்கு மெய் சிலிர்க்க வைக்குது. பயங்கர கட்டுப்பாடு, பயங்கர போலீஸ் அதிகாரிகள்லாம் எல்லாரும் அவங்க கிட்ட அனுமதி வாங்கிக்கிட்டு தான் உள்ள போகணுங்கிறது தான் இங்க உள்ள கட்டுப்பாடுகள். இந்த தருமை ஆதீனம் செய்த சாதனைகள் பல இருக்கு. அதுல ஒரு சில தான் நாம வந்து பார்க்க முடிஞ்சுது. இந்த கோவிலுக்கு வருவதற்கு பல கட்டுப்பாடுகள் உண்டு. சாதாரணமா உள்ள போயிட முடியாது. எனக்கு சமீபத்துல எனது நண்பர் டைட்டல் டிவி புருஷோத்தமன் அவர்கள் அழைச்சிட்டு போனாங்க. தருமை ஆதீனம் என்ற டிவி சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சேனல் ஆரம்பிச்சு மிகவும் சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதை பாக்குறீங்களே, குண்டுமணி விழுந்தா கூட சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு இந்த ஆதீனத்தை சிறப்பா வழி நடத்திட்டு வராங்க. இவர்களுக்கு ஆசி வழங்குற காட்சியும், இவர்கள் அவங்களுக்கு வாழ்த்து சொல்ற காட்சியும் கண்கொள்ளா காட்சிங்க. இப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு பக்தர்கள் எத்தனையோ கோவிலுக்கு போவீங்க. ஆனா ஒரு முறை இங்க வந்து இவங்களை சந்திச்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள், பல விசேஷமான தகவல்லாம் நடக்குது. இதையெல்லாம் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு கொடுத்து வச்சிருக்கு. அப்படிங்கிறதுனால தான் நண்பர் புருஷோத்தமன் அவர்களுக்கு நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆதீனத்தின் சிறப்பு, எத்தனையோ ஆதீனங்கள் இருந்திருக்காங்க, வழி நடத்திருக்காங்க, மிகவும் சிறப்பான பணி செய்யறாங்க. சமீபத்துல இருபத்தி ஏழு நாட்களுக்குள் நானூத்தி ஐம்பது கோவில்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடத்திருக்காங்க. இது சாதாரண விஷயமா? வாழ்க்கையில நேர்ல சந்திக்கிற மாதிரி இருக்கு. இதை பாக்குறீங்களே, இந்த ஆதீனங்கள் எல்லாம் இவர்கிட்ட ஆசி வழங்குறதுக்கும் வாழ்த்து சொல்றதுக்கும் வராங்க. எல்லாம் எப்படி சாத்தியம்? இது உள்ள வந்தோம்னா நமக்கு உடம்பெல்லாம் புல் அரிக்குதுங்க. பல அறிஞர்கள், பல பல விசேஷமான பொக்கிஷங்கள், அரிய வகையான பல தகவல்கள், ஓலைச்சுவடிகளிலிருந்து மன்னர்கள் ஆண்ட பொருள்கள் இருந்து விலை மதிப்பில்லாத பொக்கிஷங்களை வந்து பாதுகாத்து வராங்க. இந்த இடத்துக்கு நான் வர்றதுக்கு மிகவும் கொடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும், உங்களுக்கு என்ன துன்பங்கள் இருந்தாலும், இங்க பணியாற்றுற ஊழியர்கள் இருக்கா இல்லைங்களா, பக்தர்கள் எல்லாருமே பயபக்தியோட இந்த கோவில்ல வந்து நடத்துறாங்க. பல நன்மைகள் இருக்குங்க. இந்த கோவில் சாதாரணம் நினைச்சுக்காதீங்க. மயிலாடுதுறையிலிருந்து செம்பனார் கோயில் போற வழியில ஏவிசி காலேஜுக்கு முன்னாடி இந்த ஆதீனம் இருக்கு. இதை பாக்குறீங்களா, இருபத்தி ஏழு நாட்களில் நானூத்தி ஐம்பது கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி மிகவும் விமர்சையா செயல்பட்டிருக்காங்க. காட்சிகளை நம்ம பார்க்கும்போது இது சாத்தியமா, வரலாறு சிறப்புமிக்க ஒரு காட்சியா அமைஞ்சிடுச்சு. அதையும் நான் வீடியோ எடுத்தேன். இன்னும் சில காட்சிகள்லாம் நம்மளால சொல்லில் அடங்காத காட்சிகள்லாம் உள்ள நடந்தது. அதையெல்லாம் நமக்கு அனுமதி இல்லாம போக முடியல. இப்படிப்பட்ட இடங்களுக்கு ஒவ்வொரு பக்தரும் நேரில் வந்து ஆசி வழங்குற சாதாரண ஒரு மனிதனா, எத்தனையோ கோடி சொத்துகள், எத்தனையோ கோடி ப்ராப்பர்ட்டிகள், எங்க பார்த்தாலும் தருமை ஆதீனத்தோட இடங்கள் தான் இருக்கு. அவ்வளவு கோடி சொத்து இருந்தாலும் நான் சாதாரண மனிதனா தான் இருப்பேன், நான் வெறுங்காலில் தான் நடப்பேன், நான் ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னு தான் ஆதீனம் அவர்கள் சொல்றதா நம்ம கேள்விப்படுறோம். இந்த காட்சிகளை பாருங்க. எத்தனை கோவில்கள்ல இருபத்தி ஏழு நாள்ல நானூத்தி ஐம்பது கோவில்களுக்கு பட்டாபிஷேகம் செய்து கும்பாபிஷேகம் செய்து மக்களுக்கு ஆசி வழங்கியிருக்காங்கன்னா இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்காம இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் மிகவும் வருத்தமான ஒரு தகவல். அதோடு மட்டும் இல்லைங்க, இங்க அன்னதானம் வழங்குறாங்க. அந்த அன்னதானத்தை வந்து டேபிள் சேர் போட்டு அதுல பரிமாறுறது கிடையாது. வரவங்க அத்தனை பேருமே அமர வச்சிடுறாங்க. தரையில அமர்ந்து அவங்களுக்கு தலவாழ இலை போட்டு பரிமாறுறாங்க. அவ்வளவு சுவையான ஒரு சுவை சாப்பாடு, வேறு எங்கேயும் சாப்பிட முடியாதுங்க. அவ்வளோ அற்புதமா சமைச்சு அங்க உள்ள சீடர்கள் எல்லாருமே பல நாட்களா இந்த ஆசிரமத்தை விட்டு எங்கேயுமே செல்லாம எல்லாத்தையும் மறந்து சொந்த பந்தம், உற்றார் உறவினர் அனைவரையும் சொத்து பத்து ஆசை பாசம் அனைத்தும் மறந்து இந்த ஆதீனத்தோட பணியாற்றுறாங்க. இந்த ஆதீனத்துக்கிட்ட அவங்க செய்யற ஊழியர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஊழியங்கள் வந்து நம்மளால செய்ய முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பயபக்தினா அவ்வளோ பயபக்திங்க, அவ்வளோ கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இப்படிப்பட்ட இடங்களுக்கு ஒரு பக்தர்கள் வந்து எத்தனையோ கோயில்கள், தஞ்சை மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், சிதம்பரம், கும்பகோணம் எல்லாமே வந்து பல ஆயிரம் கோவில்கள் இருக்கு. அங்கெல்லாம் போயிட்டு வர நாம இந்த இருபத்தி ஏழு நாட்களுக்குள் நானூத்தி ஐம்பது திருக்கோயிலுக்கு சென்று இந்த ஆதீனம் அவர்கள் செய்த வரலாறு சிறப்பு மிக்க ஒரு கும்பாபிஷேகம் செஞ்சிருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம இலவச படிப்பு, இலவச கல்வி, இலவச எல்லாமே இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏழை மாணவர்களா இருந்தாலும் சரி, பணக்கார மாணவர்களா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பணம் கொடுத்துட்டு இந்த ஆதீனத்துல படிச்ச பல மாணவர்கள் இருக்காங்க. தங்கிக்கிறதுக்கு ஹாஸ்டல் இருக்கு. எல்லாமே இந்த ஆதீனத்தோட செயல்பாட்டில் தான் இருக்கு. இதை பாக்குறீங்களே, இந்த ஆதீனம் அவர்கள் பல்லக்குல ஊர்வலம் வராங்க, பக்தர்களுக்கு காட்சி தராங்க, பக்தர்களுக்கு ஆசி வழங்குறாங்க. ஒவ்வொரு தெருவும் வீதி வீதியா வரும்போது பாக்குறோம், எத்தனை கட்டவுட்டு, எத்தனை பேனர்கள், எத்தனை பெரிய மனிதர்கள், நாட்டுல உள்ள அத்தனை மனிதர்களும், இந்தியா முதற்கொண்டு பிரைம் மினிஸ்டர் முதற்கொண்டு முதலமைச்சர் முதற்கொண்டு எல்லாருமே இந்த ஆதீனத்துக்கு வந்து ஆசீர்வாதம் வாங்கியிருக்காங்க. அந்த காட்சிகள் எல்லாமே நமக்கு கண்கொள்ளா காட்சிங்க. இதை வந்து பாக்குறதுக்கு கண்கள் கோடி வேணும். கேட்டீங்கன்னா உணவு பரிமாறுறாங்க இல்லைங்களா, அந்த உணவு பரிமாறும் போது அங்கேயே வந்து கனிகள் கொடுக்குறாங்க, பல வகை கனிகள். இந்த ஆதீனத்துக்கு வாழ்த்து சொல்ல வரவங்கெல்லாம் தட்டு தட்டா மூட்டை மூட்டையா பழங்களை கொண்டாந்து கொடுக்குறாங்க. அந்த பழங்களை அப்படியே பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் போது அங்க அமர வச்சு மாம்பழங்கள், திராட்சைகள், வாழைப்பழங்கள், இன்னும் அன்னாச்சி பழங்கள் இதையெல்லாம் கொடுத்து வயிறு நிறைய உணவு கொடுக்குறாங்க. அதோட மட்டும் இல்லைங்க, அங்க கொடுக்கிற அந்த பிரசாதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அபிஷேக பால் இருக்குல்ல, அந்த அபிஷேக பாலை நம்ம வாங்கி உட்கொண்டாலே நம்ம உடம்பு அப்படியே சிலுக்குதுங்க. நமக்கு ஏதோ ஒரு எனர்ஜி வந்த மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட இடத்துக்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு பக்தர்களும் வந்து தருமை ஆதீனம் அவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனா மிகவும் நன்மைகள் நடக்கும். இந்த வழிகள் எல்லாம் இரவு நேரத்துல நைட்டு இரவு ஒன்பது மணிக்கு மேல பல்லக்குல ஆதீனம் அவர்களை ஊர்வலமா அழைச்சிட்டு வருவாங்க. அப்ப பல ஆயிரம் மக்கள், பல லட்சம் மக்கள் ஆசி வழங்குறதுக்காக காத்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பூக்களையும் பழங்களையும் கொடுத்து ஆசி வழங்குறாங்க. சில பேரு அவங்களோட காலை தொட்டு வணங்குறாங்க. இத்தனைக்கும் காலில் செருப்பு இல்லாம நானூத்தி ஐம்பது கோயில்களுக்கு போயிருக்காங்க பாரு. நம்மெல்லாம் ஒரு பத்தடி நடக்கணும்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், காலில் செருப்பு இல்லாம நடப்போமா? ஆனா ஆதீனம் அவர்கள் எத்தனை ஆண்டு காலம் எத்தனையோ ஆதீனங்கள் வழி நடந்து அவர்கள் எல்லாருமே பாராட்டு அளவுக்கு ஏழைகளுக்கு அப்படியே அள்ளி கொடுக்கறாங்க. கல்வி மூலமாகவும் உணவு மூலமாகவும் நடத்துறாங்க. இதையெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த தருமை ஆதீனம் அவர்களை பற்றி சொல்லணும்னா எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் ஆராயறதுக்கு ஆராய்ச்சியாளர்கள் தான் முடியும். இந்த தருமை ஆதீனம் அவர்களை சந்திக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு உதவி செய்த நண்பர் புருஷோத்தமன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எனக்கு கிடைக்கிற தகவல்களை வீடியோக்களை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். யாருமே பார்க்க மாட்டீங்க. ஒரு பத்து பேராவது லைக் பண்ணுங்க, ஒரு பத்து பேராவது ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் ஜிஎம்பி மாயவரம் வாசனை அப்துல்லா நன்றியுடன் மாயவரத்தான்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீகாந்த் தேவா பேசுறேன். வெற்றி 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 ஜெயிக்கிறோம். மாயவரம் மண்வாசனை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரோட சேனல் தெரியுமா? அது நம்ம அண்ணன் அப்துல்லா அண்ணனோட சேனல் தான். அவர் உங்ககிட்ட என்ன கேட்கிறாரு?
ஒன்லி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த சேனல்ல உங்களுக்கு ரொம்ப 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 மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் அண்ணன்.